அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை டிசம்பர் 11 2025 இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி பிற்பகல் 1:58 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் பூரம் பின்னிரவு 5:56 வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் விஷ்கம்பம் காலை 10:44 வரை, பின்பு பிரித்தி. கரணம் பபம் பிற்பகல் 1:58 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமராதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு 5:56 வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:24. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. ராகு காலம் மதியம் 1:54 முதல் 3:24 வரை. யமகண்டம் காலை 6:24 முதல் 7:54 வரை. குளிகை காலம் காலை 9:24 முதல் 10:54 வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் கேட்டை 3, சூரியன் கேட்டை 3, சந்திரன் பூரம் 1, செவ்வாய் மூலம் 1, புதன் அனுஷம் 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் கேட்டை 1, சனி புரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி திருவோணம் 3. லக்கினம் சூரியன் புதன் சுக்கிரன் விருச்சிகம், செவ்வாய் தனுசு, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், சந்திரன் கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.